பொதுவாகவே போலீஸார் ரொம்ப கராராக நடந்துப்பாங்க, ரொம்ப ரூடாக பிஹேவ் பண்ணுவாங்க. அவங்கள பார்த்தா நமக்கு பயமாக இருக்கும். மக்கள் அவங்க வந்து ஒரு மாதிரி நடத்துவாங்க. இப்படின்னு தானே வந்து போலீஸாரை பற்றின ஒரு நினப்பு பொதுமக்களுக்கு இருக்குது. ஆனால் பாருங்களேன், டெலிவரி ஊழியர் கைதானதால் pizzaவே இந்த போலீஸ்காரர்கள் போய் அந்த கஸ்டமர்கிட்ட விநியோகம் பண்ணியிருக்கிறாங்க. என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, அமெரிக்காவின் அரிசோனா மாகாணம் டெம்பே பகுதியை சேர்ந்தவர் தான் தனியார் உணவு நிறுவன ஊழியர். இப்போ இவர் ரீசண்டாக வாடிக்கையாளர் ஆர்டர் பண்ணியிருந்த pizzaவை சர்வ் பண்ணுறதுக்காக கொண்டு போயிருந்திருக்கிறாரு. அப்போ பார்த்தா இவர் வந்து டிராஃபிக் ரூல்ஸை மீறினாரு அப்படின்ட்டு போலீஸார் இவரை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இருந்தாலும் அவர் விநியோகிக்க வச்சிருந்த pizzaவை என்ன செய்யறது அப்படின்ட்டு யோசிச்சிருக்கிறாங்க போலீஸார். அந்த டயத்துக்கு எடுத்துகிட்டு போய் கொடுக்கணும், கொடுக்கலன்னா வந்து அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. இதனால் வந்து இந்த நிறுவனத்துக்கு ஒரு பாதிப்பு, இந்த வேலை செய்யக்கூடிய இவருக்கும் ஒரு பாதிப்பு ஏற்படும். ரூல்ஸ் மீறினாரு அது சரி, இருந்தாலும் அவரோட ஒரு வேலையை கரெக்டாக செய்கிற மாதிரி காட்டிக்கணும் தானட்டு இவங்க யோசிச்சிருக்காங்க. உடனே அதை தாங்களே எடுத்துகிட்டு போயிட்டு அந்த வாடிக்கையாளரிடம் வழங்கலான்ட்டு பிளான் பண்ணியிருக்காங்க. கைதான ஊழியரின் அலைபேசி செயலில் குறிப்பிடப்பட்டிருந்த அவங்களுடைய அட்ரஸை நோட் பண்ணிக்கிட்டு அந்த இடத்துக்கு போயிட்டு pizzaவை கொடுத்துருக்குறாங்க. போலீஸார் pizza எடுத்துட்டு வந்ததை பார்த்ததும் ஆர்டர் பண்ண பொண்ணு ஆச்சரியமாயிட்டாங்க. என்ன போலீஸ்காரங்க போய் pizzaவை நமக்கு எடுத்துட்டு வர்றாங்களே அப்படின்ட்டு. ஸோ அப்போ தான் தெரிஞ்சிருக்கு இதுதான் ஃபேக்ட்டு, அதனால் நாங்கள் எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு கொடுக்குறோம், பயப்படாதீங்கன்ட்டு சொல்லி கொடுத்துட்டு வந்திருக்காங்க. இந்த வீடியோ காட்சிகளை டெம்பே போலீசார் தங்கள் சமூக வலைத்தள பக்கத்தில் வெளியிட்டு, பாதுகாப்போ அல்லது pizza டெலிவரியோ நகரத்துக்கு 24 மணி நேரமும் சேவையாற்ற காத்திருக்கிறோம் அப்படின்ட்டு குறிப்பிட்டு இருக்கிறாங்க. மக்கள்லாம் இதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. ஏதோ அரெஸ்ட் பண்ணோம், நம்ம வேலையை பார்த்தோன்னு இல்லாமல் அவங்க அதையும் தாண்டி அந்த நிறுவனத்தோட பேர் கெடக்கூடாது, அந்த வேலை செய்யக்கூடிய அந்த அரெஸ்ட் ஆனவரோட பேர் கெடக்கூடாது, கஸ்டமருக்கு டயத்துக்கு பொருள் கொண்டு போய் சேரணுன்றதுல ரொம்ப அவங்க வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ணி இந்த வேலையை பண்ணி போலீஸார் தரப்பில் இருக்கக்கூடிய அந்த ஒரு விஷயத்தை எடுத்து சொல்லியிருக்காங்க. பார்த்தியா, 24 ஹவர்ஸில் எப்பவுமே உங்களுக்கு துணையாக காவலாளிகள் நாங்கள் இருப்போம்னு சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா. அந்த விஷயம் பொதுமக்களுக்கு ரொம்ப சர்ப்ரைஸ் கொடுத்துருக்கு. நிறைய பேர் இதை பாராட்டி இருக்கிறாங்க.